வணக்கங்க, நான் தான் உங்க Trichy Sadhana பேசுறேன். காலையில ஏந்திரிச்சு இன்ஸ்டாகிராம ஓபன் பண்ணா இந்த இளவடுத்தவனுங்க பண்றத இப்படிதான் பண்ணி வைக்கிறானுங்க. ஆ? எனக்கு எப்படி பக்குன்னு இருக்குது, இருக்குமா இருக்காதாடா? இது என்னடா இது, இது என்னடா போட்டா? வருஷத்துக்கு ஒரு தடவை போட்டுறீங்க இது மாதிரி, வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி போட்டுறீங்க. ஏய் எனக்கெல்லாம் கஷ்டமா இருக்குடா. நீங்க என்ன இப்படி பண்றீங்க? பேஜில போவானுங்களா, பேஜில போவானுங்களா? ஏன்னா இப்படி பண்றீங்க நீங்க? அறிவு கிருவி ஏதாவது உங்களுக்கு இருக்குதா இல்லையா? எவனாவது வச்சு என்னை செஞ்சு விட்டுறீங்களே. பார்க்கவே முடியல. ஒண்ணு எடிட் பண்ணா அந்த அதுல போய் இதுல முட்டை, இதுல போய் அதுல முட்டை பண்றீங்க. இல்லன்னா சுத்தமா நான் போயிட்டேன்ட்டு பண்றீங்க பண்றீங்க. எனக்கு கஷ்டமா இருக்கு, அழுகையா வருதுடா, எனக்கு அழுகையா வருது. எவ்வளவு வேதனையா இருந்தா நீங்களா நீ இங்க பாரு, நான் என்ன சொல்றேன், ஆஹ் உங்களுக்கு மூளை வந்து கடவுள் இந்த மாதிரி இதுலதான் உங்களுக்கு தான் படைச்சு வச்சிருக்காங்க. இந்த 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 ஊர்க்காரங்களா, இந்த நம்ம நாட்டுக்காரங்க என்ன ஆஹ் எவ்வளவு பிசினஸ் மைண்டு, எவ்வளவு புதுசு புதுசா எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க பத்தியா வெளிநாட்டுல எல்லாம் எவ்வளவு புதுசு புதுசா கண்டு, அந்த அறிவெல்லாம் ஏன் உங்களுக்கு வரல? இந்த மாதிரியே போடுறீங்க வெறும். இது என்னது இது, இது என்ன பண்றது? கண்ணீர் அஞ்சலி, கண்ணீர் அஞ்சலி ஒட்டினதுதான் ஒட்டுனீங்க. சரி ரைட்டு ஒட்டிட்டீங்க. பக்கத்துல என்னடா சாராய பாட்டிலு? நானா கள்ளச்சாராயம் குடிச்சிட்டேன் நான் செத்து போனேன். ஆ எதுக்கு நீங்க சா ஏடா எனக்கு போய் நீங்க சாராய பாட்டில் வைக்கலாமாடா? அருவு கட்டவனே, அருவு கட்டவனே, எனக்கு போய் வந்து சாராய பாட்டில் வைக்கலாமா? ஏன் ஏன் நீங்களாம் வந்து இப்படி இருக்கீங்க? என்னால முடியலடா, முடியல. உங்களை நான் இன்னும் என்னென்ன பச்சை பச்சையா நான் சொல்லி திட்டணுமோ எனக்கும் தெரியல. இந்த செல்லை கூட புடிச்சு பேச முடியல எனக்கு. அப்படி அப்படியே கையெல்லாம் வலிக்குது எனக்கு.